என்ன பண்றீங்க? ரவுடிங்களா நாங்க?
இந்த பிரச்சனை கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்குங்க. கோயம்புத்தூர்ல கோவை பாஜகவுடைய மாவட்ட தலைவர் தலைமையில இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. முக்கியமா எதனால இந்த பிரச்சனை அப்படின்னா, ஈவே ராமசாமி நாயக்கர் பிராமணர்களை கொல்ல சொல்லி பேசியதற்கு நீதிமன்றத்துல அரசு தரப்புல வாதாடி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுக் கொடுத்ததால் முன்னூறு காவல்துறையினர் முன்பு பிராமண வழக்கறிஞர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச்சாரி மீது ஆசிட் வீசிய பெரியாரிஸ்ட் ஆசிட் தியாகராஜன், அவருடைய பேரே வந்து பாத்தீங்கன்னா அதன் பிறகு ஆசிட் தியாகராஜன் மாறிடுச்சு. அந்த ஆசிட் தியாகராஜன் பேர்ல அரங்க பெயர் வைத்து நடத்துவதை இங்க பாஜகவினர் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவித்து தற்போது போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம் இந்துக்களுக்கே என்ற நிகழ்ச்சியை தடுத்து மண்டப நிர்வாகத்தை மிரட்டி கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க வைத்து இந்துக்களின் உரிமையை தடுத்தும் திராவிடர் கழக சமூக விரோதிகளுக்கு இந்து கடவுள்களை கொச்சைப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு வழங்கி வரும் தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் கண்டிக்கும் விதமாக தற்போது ஆர்ப்பாட்டம் நடந்து வந்துட்டு இருக்கு. அதாவது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்துக்கள் சார்பாக திருப்பரங்குன்றம் ஹிந்துக்களுக்கு அந்த மலை வந்து ஹிந்துக்களுக்கு அப்படின்னு அங்கே ஒரு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு அறப்போராட்டம் மாதிரி இவங்க வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறை வந்து அங்கே வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் அதே இடத்துல இந்த திராவிடர் கழகம் இந்த ஆசிட் தியாகராஜனுடைய அரங்கம் அமைத்து அங்கே வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், அவங்க வந்து ஏதோ ஒரு பேச்சு கருத்தரங்கம் வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த கருத்தரங்கத்தை த நடத்தக்கூடாதுன்னு பாஜகவினர் தற்போது போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அவன் ஆசிட் தியாகராஜன் அப்படிங்கிறவன் ஒரு குற்றவாளி, ஒரு பிராமண வழக்கறிஞர் மேல ஆசிட் ஊத்தியவன், அதற்கு ஏதோ பெரிய அவார்டு வாங்கின மாதிரி அந்த பேர் ஆசிட் தியாகராஜன் வச்சு அவருக்கு ஒரு கருத்தரங்கம் நடத்தி பெரியாரிஸ்டுகள் எவ்வளவு கேவலமாக செயல்பட்டு இருக்காங்க. காவல்துறையும் அதற்கு உடந்தையாக உள்ளது. அதற்கு தான் இந்த போராட்டம். கண்டிப்பாக இந்த போராட்டத்தை எல்லாருமே பாருங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக ஹிந்து கடவுள்களையும் சரஸ்வ சரஸ்வதி தேவியையும் மிக கொச்சையாக பேசிய திராவிட கழகத்தினர் மீது எந்த ஒரு வழக்கும் இதுவரை பதிவு செய்யாத நிலையில் இந்துக்களுக்கான நியாயமான கோரிக்கைகளோடு களமிறங்கிய இந்துத்துவ உணர்வாளர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் வலுக்கட்டாயமாக கைது செய்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். ஆளுகிற இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு தொடர்ந்து இப்படியான இன்னல்களை கொடுத்து வருவது கவனிக்கத்தக்கது அப்படின்ட்டு இந்த போராட்டத்தை பகிர்ந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
நிக்கிறீங்க, அன்லாஃபுல் அசம்பிளி.
சரிங்க சரிங்க
அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு வாங்க. அதுக்குன்னு ஒரு பெர்மிட்டட் பிளேஸ் இருக்கு.
சரிங்க சார்.
அஞ்சு பேருக்கு மேல வந்து நின்னீங்கன்னா சொல்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தான்.
பர்மிட்டட் பிளேஸ் எதுக்கு சார்? ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குதா சார்? நாங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்றோம்? உங்களுக்கு பர்மிஷனே கொடுக்கல, நீங்க ரிஜெக்ட் பண்ணவே இல்லையா சார்?
ஆர்ப்பாட்டம் ஏய் அன்ல இல்ல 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 மோர் தேன் ஃபைவ் பர்சன்ட் அசம்பிள் ஆனாலும் அஃபென்ஸ் சார். தயவு செஞ்சு வண்டி வாங்க.
அப்ப ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்றீங்க
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடையாதுங்க. நார்மலாவே
சார். ஒரு விஷயம், ஹால் ஹால் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? ஹால் நான் சந்திக்க ஏன் நீங்க
சார், எனக்கு எனக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது சார்.
அங்க எப்படி சார் உங்க சார் எப்படி நீங்க வரலாம்?
எனக்கு வருது. நான் சொல்றேன்,
அது எப்படி சார் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை? நீங்க எப்படி சார் நீங்க சொல்லலாம்? நாங்க நடத்த நாங்க நடத்துற எங்களுக்கு
சார்? இதே சட்டம் எல்லாத்துக்கும் இருக்கட்டும் சார்.
சரி வாங்க ரமேஷ், வாங்க. தயவு செஞ்சு வாங்க.
இதே சட்டம் எல்லாத்துக்கும் இருக்கட்டுங்க. பிரைம் மினிஸ்டருடைய போட்டோவை கால்ல போட்டு மிதிச்சா, ஒரு பக்கத்து மாநிலத்தோட சிஎம் கால்ல போட்டு மிதிச்சா, இதே காவல்துறை அதிகாரி உங்ககிட்ட தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
சரி வாங்க சார், வாங்க வாங்க.
என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? காவல்துறை வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஒரு மாதிரியும் எங்களுக்கு ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க இதை நாங்க ஏத்துக்க முடியாது சார்.
சார் டைம் கொடுங்க, ஆள் வந்துட்டு இருக்காங்க, வந்ததுக்கு அப்புறம்
இது நாங்க ஏத்துக்க முடியாது.
பண்ணுவாங்க.
என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க சார். எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்க?
எதுக்காக சார் கோஷம் போட்டோமா?
இல்ல இல்ல அரெஸ்ட் பண்றது என்ன ரீசன் சொல்லிட்டேன். More than five person sir, more than five person assemble ஆயிருக்கீங்க சார்.
sir reason reason இல்லாத போய் ரீசன் சொல்லியாச்சு சார். இல்ல சார், ரீசன் இல்லாத போய் ரீசன் சொன்னா எப்படி சார் ரீசன் இல்லாத எப்படி சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல அப்படி கிடையாதுங்க.
என்ன ரீசன் சொல்லியாச்சு?
இல்ல நான் ரீசன் சொல்லியாச்சு. மோர் தேன் ஃபைவ் பர்சன் வந்து அனுமதி இல்லாம அசம்பிள் ஆயிருக்கீங்க. அது not allowed. தயவு செஞ்சு அரெஸ்ட் வாங்க.
ஆள் வந்துட்டு இருக்கிறான்.
சார் வாங்க சார்.
இல்ல எங்களுக்கு ஆள் கொடுங்க இல்ல, ஆள் கொடுங்க, நாங்க ஆள் கொடுங்க. உங்களை யார் கேன்சல் பண்ண சொல்றீங்க? நீங்க சட்டம் ஒழுங்குக்கு
வாங்க சார்.
சார் அப்ப எங்க சார் பேசுறது? இல்ல இல்ல எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க. எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க. இல்ல நாங்க எங்க பேசுறது? இல்ல நாங்க எங்க பேசுறதுன்னு சொல்லுங்க. இங்க நாங்க பேசிதான் சார், நாங்க நாங்க இங்க தான் பேசுறோம். ஏன் சார் பேச பேச
பண்ணுங்க.
இல்ல சார், ரீசன்
கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சிவானந்த காலனி பகுதியில தந்தை periyar திராவிட கழகங்கிற பேர்ல கோசன் மணியானது இந்து கடவுளை இழிவுபடுத்தி மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுக்கு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வரைக்கும் வந்து நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இன்றைய தினம் மிகப்பெரிய கருத்தரங்கம் ஒண்ணு நடத்துறாங்க. நாங்க எங்களோட திருப்பரங்குன்ற மலையை வந்து காக்கணுங்கிறதுக்காக ஒரு கருத்தரங்கம் நடக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கோம். அதுக்கு இந்த காவல்துறை அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. ஒரு கண்ணுக்கு நெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு ஒரு வழக்கறிஞர் மீது ஏசிட் வீசின பேர்ல இன்னைக்கு கருத்தரங்கம் நடத்துறாங்க. அதுக்கு இந்த காவல்துறை அனுமதி கொடுக்குது. எங்களுக்கு கொடுக்க மாட்டோம் சார். தேசபக்தர்களான எங்களுக்கு இந்துக்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.